உடனே அந்த பாலிலே நஞ்சை கலந்து கொடுத்தார்.
கலந்து
தெரியாம கலந்து வச்சிருக்கான்.
சரி.
ஆ
இப்படி எல்லோரும் இருக்கக்கூடிய வேளையிலே அந்த பாலை தாயே மகனுக்கு கொடுக்கிற, அவளுக்கும் தெரியாது.
அந்த வேளையில் சரி.
இந்த பாலை குடித்தான்.
அப்படி
உடனே அந்த விஷம் தலைக்கேறி மணிகண்டன் மயங்கி விழுந்தான்.
ஐயோ.
விழிபிதுங்கி விழுந்தான்.
ஆ
எல்லோரும் அழுது புரண்டார்கள்.
ஐயோ.
எல்லோரும் மூர்ச்சையானார்கள்.
அப்படி
அப்பொழுது கண்ணபிரான் பேரொளியா எப்படியே தோன்றுகிறார். அருள் செய்ய மணிகண்டனின் உடலில் உள்ள விஷம் நீங்கி அப்படியே உயிர் பெறுகிறான், சிறப்படைகிறான்.
நீங்கி ஆஹா.
அப்படியே இருக்கும்போது அந்த நேரத்திலே இதை பார்த்து அந்த மணிகண்டன் எப்படி வணங்கினான் தெரியுமா மகாவிஷ்ணுவை? அரியென்ற எழுத்தினாலே அவனியில் உதித்தேன் நானும், அரியென்ற எழுத்தினாலே அறிந்து உன்னை தெரிந்து கொண்டேன். அரியென்ற எழுத்தினாலே அருளது பெற்றேன் மூர்த்தி, அரியென்ற எழுத்தினாலே அடைவதும் உந்தன் பாதம். அரியென்ற எழுத்தினாலே அடைவதும் உந்தன் பாதம். மாதவன் மறைந்தான்.
ஆ
எல்லோரும் மூர்ச்சை தெளிந்து மகிழ்ந்து எழுந்தனர். அப்போது அந்த நேரத்திலே பார்த்தான் மந்திரி, அடே மணிகண்டா, உள்ளம் சிரிக்குது,
ஆ ஆமா.
நஞ்சிலிருந்து தப்பி விட்டாயா?
ஆம் தாப்.
ஆனால் என்னிடமிருந்து நீ தப்ப முடியாது.
ஆமா.
என்ன செய்கிறேன் பாரடா என்று
மலையாள மந்திரவாதியை கொண்டு ஐயனின் கை கால்களை எல்லாம் முடக்கி விடுகிறான்.
அப்படி சரி.
இதை கண்டு தாய் தந்தையை அரண்மனையில் உள்ளோரும் கதி கலங்கினார்கள். ஏன்னா மணிகண்டனுக்கு கையை வழங்காது, காலம்.
ஆமா.
ஐயோ.
இதை பார்த்த சிவபெருமான் என்ன செய்தார் தெரியுமா?
என்ன செய்கிறார் பாருங்கள்.
ஒரு மருத்துவராய் வர, நந்தி தேவர் அவர் சிஷ்யனாய் வர, ரெண்டு பேரும் வாராங்க.
அப்படி சரி. ஆமா.
ஆமா.
அரண்மனையிலிருந்து வேதனை கொண்ட மன்னனை பார்த்து என்ன சொல்லுவார் தெரியுமா?
என்னனை சொல்லுகின்றார்கள்?
அழ வேண்டாம் மன்னவனே, அருளுண்டு பயமில்லை. அழ வேண்டாம் மன்னவனே, அருளுண்டு பயமில்லை. அளவிறந்து ஆவது போல் அத்தனையும் அழிந்துவிடும். அளவிறந்து ஆவது போல் அத்தனையும் அழிந்துவிடும்.
அளவிறந்து ஆவது போல் அத்தனையும் அழிந்து விடும்.
அவதி போல இழந்து விடும் ஆவதி போல இழந்து விடும்.
அளவிழந்து ஆவது அத்தனையும் அழிந்து விடும்.
விந்தமலை சாரலிலே வீற்றிருக்கும் மருத்துவன் நான். எந்த ஈசன் கருணையினால் எப்படியும் குணமடைவான். மன்னவா, நீங்கள் ஒன்று கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை.
எப்படி கவலைப்படாமல் இருக்க முடியும்?
ஆமா,
அருள் உண்டு, பயம் இல்லை.
சரி,
அளவிறந்து ஆவது போல அத்தனையும் அழித்துவிடும்.
ஆகட்டும் ஆகட்டும்.
நாங்க எங்கிருந்து வாரம் தெரியுமா?
எங்கே இருந்து வருகின்றீர்கள்?
விந்தியமலை சாரலிலே இருந்து வருகிறோம்.
சரி, அப்படியா? சிவ சிவா சிவ சிவ, வாருங்கள் வாருங்கள்.
நாங்கள் கொடுக்கும் இந்த மருந்தால் இதை நீங்கள் பாலிலே கலந்து கொடுங்கள்.
சரி சரி, ஆகட்டும், உங்கள் விருப்பப்படி என்று
கண்டிப்பாக இவருக்கு குணமடைந்து விடும்.
ஆகட்டும் என்று அந்த மருந்தை கலந்தார்கள்.
கலந்து கொடுக்க உடம்பெல்லாம் திருநீரை போட்டு அப்படியே தடை.
சரி,
திருநீருக்கு அவ்வளவு மகிமையா.
ஆமாப்பா,
திருநீற்றில் மருந்து இருக்கு தெரியுமா?
தெரியுமா?
ஆக அவ்வளவு சிறப்பு படைத்த திருநீர்.
ஆமா, அவ்வளவு மருந்து தானே.
ஆமா
தெரிந்தவர்களுக்கு தெரியும் திருநீரில் மருந்திருப்பது. ஆனா நம்ம ஆட்கள் எல்லாம் சமய சின்ன திருநீர் போடுறதுக்கு குங்குமம் வைக்க எல்லாரும் மடி கொடுத்துட்டு எல்லா நெற்றியில பாத்தீங்கன்னா பாம்பு பல்லி பாச்சா இதுதான் ஒட்டி வச்சிருக்காங்க.
ஆமா, அப்படியா?
ஆமா,
அது மோசமாச்சே, மங்களம் இருக்காதே.
இதையெல்லாம் மாற்ற வேண்டும்.
இருந்தது போதும்.
இந்த ஸ்டிக்கர் போட்டு வைக்கிறது பார்த்துக்கிடுங்க. நிறைய ஆராய்ச்சி நிறுவனங்கள் ஆராய்ச்சி பண்ணி சொல்லியாச்சு.
ம்,
எப்படின்னா ஸ்டிக்கர் போட்டுல இருக்கக்கூடிய பசை கேன்சரை உருவாக்குமா.
அப்படியா?
அதனால மங்களமா இருக்கணும்னா நீங்க குங்கும போட்டு வைங்க. இந்த நிக்கர் போட்டெல்லாம் நீங்க இனிமே வைக்காதுங்க.
ஆமா, சரி,
சரி, நிக்கர்லப்பா ஸ்டிக்கர் போட்டு அதை அந்த பாம்பு பல்லி பாச்சாலாம் ஒட்டி வைப்பாங்களே.
நிக்கர் போட்டா அப்படி சொல்லு.
ஆமா,
ஆமா, 6 மாசம் ஆனாலும் 1 வருஷம் ஆனாலும் அந்த பொட்டுக்கு அழிவே கிடையாதப்பா.
அப்பா போட்டா அப்படிதான், முகம் அப்படித்தான்.
ஆமா ஆமா,
சரி. அப்படி இருக்கும்போது உடனே இப்படி சுகமடைந்து சிறப்போடு இருக்கும் நாளில்
சரி, அப்படி அப்படி,
அப்படி
ஒரு நாள் ராஜசேகரன் பளிங்கு சுவரில் தன் முகத்தை அப்படி பார்க்கிறான், இந்த நிலம் பதித்த கண்ணாடியில.
சரி, அப்படி
அப்பொழுது அவன் முன் நெற்றியிலே நரைமுடியை கண்டான்.
போச்சா?
நரைமுடி.
சரி,
அந்த நரைமுடியை கண்டவுடனே காது ஓரம் நரைத்திருப்பதை கண்டதும் உடனே இவன் என்ன நினைக்கிறான் தெரியுமா?
அப்படி என்ன நினைக்கின்றான்?
பணி நிறைவு வந்ததென்று வந்ததென்று மணிமகுடம் கழற்றி வைத்தான், கழற்றி வைத்தான். அவன் மணிமகுடம் கழற்றி வைத்தான், கழற்றி வைத்தான்.
பணி நிறைவு வந்ததென்று வந்ததென்று மணிமகுடம் கழற்றி வைத்தான், கழற்றி வைத்தான், மகுடம் கழற்றி வைத்தான்.
வந்த மணிமகுடம் களத்தி வைத்தான், களத்தி வைத்தான், களத்தி வைத்தான்.
அணிந்திடுவோம் திருமுடியை, திருமுடியை.
ஐயன் மணி கண்டனுக்கு கண்டனுக்கு மணி கண்டனுக்கு. உடனே இவனுக்கு அந்த நெற்றியிலே முடி நிறைத்த உடனே
உடனே
நரைமுடியை கண்ட உடனே மன்னவனுக்கு உடம்பெல்லாம் தளர்ச்சி வருகிறது
ஆமா ஐயோ நாம வயசாயிட்டோம் போல் இருக்கு
என்று
ஆமா.
அப்போ தம்பி என்னைக்குமே நமக்கு வயசாயிட்டுன்னு நினைக்கவே கூடாது.
மணிமகுடத்தை கழற்றுகிறான். ஆமா,
ஆமா ஆமா
நினைச்சிட்டாலே என்ன ஆக வயசாயிடும்.
வயசாயிரும்.
அதனால கடைசி வரைக்கும் வயசுன்னு நினைக்கவே கூடாது.
ஆ
எப்பவுமே இளமையாவே இருக்கும்னு நினைச்சுக்கிடணும்.
ஆமா.
ஆமா அண்ணன், அண்ணன் ஆமா அண்ணன் சொல்லுங்கன்னு சொல்லி நீங்க ஓடுகின்ற பஸ்ல 18 வயசுல துள்ளிச்சாடி ஓடுறது போல 60 வயசுக்காரங்க ஓடி போய் ஏறிடாதுங்க வயசாகலன்னு.
அப்ப நம்ம எப்பவும் இளமையா தான் இருப்போம். ஆனா எனக்கு ஒரு 30 வருஷத்துக்கு முன்னே இருந்த முகத்துக்கும் இப்ப இருக்க முகத்துக்கும் வித்தியாசம் என்ன தெரியுமா? முந்தி இருந்தவங்க மகிழ்ச்சியோடு சிரிச்சுட்டு முகம் எல்லாம் ரொம்ப மலர்ச்சியா இருக்கும்.
ஆமா,
இப்போ வந்து என்னமோ அழுதது மாதிரியே இருக்கிறாங்க, என்னன்னு தெரியல. அதுக்கு என்ன காரணம் தெரியுமா?
என்னன்னா
அதாவது திருமந்திர மாலையிலே திருமூலர் 3000 பாட்டு, ஒரு பாட்டுக்கு 4 வரி, முன்னாலு 12, 12,000.
12. ஆ சொல்லுங்க.
அதுல ஒரு வரி சொல்லட்டுமா? என்ன தெரியுமா? ஆசை விட விட ஆனந்தம் ஆகுமே. எப்ப ஆசையை மனுஷன் விடானோ அப்பதான் சிரிப்பே வரும்.
ஆமா,
இல்லைன்னா அழுக, முத வரியில அழுகதான் வரேன்னு சொல்லுவார்.
ஆசைப்பட்டான்னு மனசுக்குள்ளே இதை வச்சுக்கிட்டே இல்லை இருப்பான்.
ஆசை பட பட அழுக வரும்.
ஆ பட பட.
ஆமா,
ஆசையை விட சொல்லுங்க பாப்பா. இந்த அக்கா மார்ட்ட யாராவது ஆசையை விடுங்கன்னு.
ஆமா,
அக்காளுக்கு 10 பவுன் நகை போட்டுட்டு தங்கச்சிக்கு 5 பவுன் கூட போட்டுட்டு அந்த வீட்டுக்கு வாசல்ல மதிக்க மாட்டா.
ஐயா ஆள் வச்சு கொண்டு போடுவாப்பா.
இவங்கள்ட்ட போய் நீங்க ஆசையை ஒழிக்க
அப்படியா?
ஆமா.
சொல்றீங்க.
ஆசை தான் இது, அந்த உறவை கூட முறிக்குது.
ஆ
ஆமாண்ணே.
அதானே கண்ணதாசன் ஆசை உறவை வெட்டும்
சரி, உடனே
ஆ ஆமா.
இல்லையா?
அப்படி அப்படி அப்படி
ஆக இப்படி இருக்க மந்திரி, என் முன் நெற்றி நரைத்ததால் நான் முடி துறந்து விட்டேன்.
என்ன மன்னவா சொல்லுகின்றீர்கள்?
என் மூத்த மைந்தன் மணிகண்டனுக்கே நாளை காலையிலே முடிசூட்டு விழா ஏற்பாடு.
அப்படி
ஆ
நல்ல காரியத்தை தள்ளி போடவிடா, உடனே செய்திரு,
ஆமா, உடனே செய்யணும்.
சரி,
நாளைக்கே செய்துவிட வேண்டும்
ஆமா,
அப்படி அப்படி
என்று மந்திரி மகாராணியிடத்திலே எல்லாம் சொல்லி எல்லோரிடமும் சொல்ல பறைசாற்றினார்கள்.
சரி,
சரி.
மணிகண்டனுக்கு நாளை முடிசூட்டு விழா மன்னர் அறிவித்து விட்டார்.
அப்படி
இதை கேட்டு மகிழ்ச்சி கொண்ட மகாராணி தன் கழுத்தில் கிடந்த முத்து மாலையை மந்திரிக்கு பரிசாக கொடுத்தார். மந்திரி முதல்ல மந்திரி சொன்னது நீ.
ஆ ஆமாப்பா, கொண்டு
ஆகட்டும்.
உடனே அவன் என்ன செய்தான் தெரியுமா?
பேர்.
என்ன செய்கின்றார்?
என்ன செய்தான்?
சீத்தம் கொண்ட மந்திரியும் மந்திரியும்
மந்திரியும்
சிந்தையத்து கலங்கி நின்றான், கலங்கி நின்றான்.
சீற்றம் கொண்ட மந்திரியும் மந்திரியும்
ஐயோ மந்திரியோ கலங்கி நின்றார்.
சிந்தையது கலங்கி நின்றான் கலங்கி நின்றான்.
ஏற்றுக்கொள்ள மறுத்தவனோ மறுத்தவனோ
ஆ
ஏற்றுக்கொள்ள மறுத்தவனோ மறுத்தவனோ எடுத்தறிந்தான் மாலை தன்னை மாலை தன்னை எடுத்தெறிந்தான் மாலை தன்னை மாலை தன்னை.
ஆமாப்பா,
தூற்றிடுவார் நாட்டு மக்கள் துன்பம் வரும் மணிகண்டனால். பெற்ற பிள்ளை இங்கு இருக்க, பெற்ற பிள்ளை இங்கு இருக்க, மற்ற பிள்ளை ஆளலாமோ?
பெற்ற பிள்ளை இங்கு இருக்க மற்ற பிள்ளை ஆளலாம்.
பிள்ளை இங்கு இருக்கே யாழலாமோ,
பெற்ற பிள்ளை இங்கு இருக்க
இங்கு இருக்கே ஆளலாமோ.
மற்ற பிள்ளை ஆளலாம்.
மகாராணி கொடுத்த முத்துமாலையை அப்படியே வீசினான் தரையில்.
அப்படி
ஏன் அமைச்சரே கோபமாக இருக்கின்றீர்கள்?
பெற்ற பிள்ளை, பெற்ற பிள்ளை இங்கு இருக்க மற்ற பிள்ளை நாட்டை ஆளலாமா?
என்ன சொல்லுகின்றீர்கள் மந்திரியாரே?
அதானே
எங்கோ காட்டில் கிடந்தவன் அந்த மணிகண்டன், அவனுக்கா இந்த நாட்டை முடிசூட்டப் போகிறார்?
மணிகண்டன். ஆமா, அவனுக்கா நாட்டை கொடுக்கு.
மந்திரியாரே, என்னதான் இருந்தாலும் மணிகண்டன் நம்முடைய குழந்தை அல்லவா?
மணிகண்டன் நாட்டை முடிசூட்டிக் கொண்டால் ராஜராஜனுக்கு மதிப்பேது? மந்திரி, நிறுத்தும்
உடனே மகாராணியின்
மன்னவா,
பேச்சை. இனி ஒரு முறை இப்படி பிரித்து பேசாதே.
ஆமா ஆமா, இந்த பேச்சுக்கே இடம் கிடையாது.
மகாராணி, மணிகண்டன் பட்டம் ஏற்ற பிறகு உங்கள் மகன் ராஜராஜனை சிறையில் அடைத்து விட்டால் என்னையா
என்ன
உடனே இதை கேட்ட மகாராணியின் உள்ளம் கலைந்தது.
பேசுகிறேன்? என் மணிகண்டன் ஒருபோதும் அப்படி செய்ய மாட்டான். குலத்திலே முன் பிறந்தவனுக்குத்தானே நாட்டை ஆளும் உரிமை என்று சட்டம் இருக்கிறது என்ற உடனே சிரித்தான் மந்திரி. சட்டம் <laughs> எங்கிருக்கிறது அந்த சட்டம்? நாம் வகுத்ததுதான் சட்டம் அரசி. நாம் நினைத்தால் சட்டத்தை திருத்தலாம், மாற்றி அமைக்கலாம்.
ஆமா,
ஆமா, எப்படி ஆடினாலும் செய்யலாம்.
எப்படி வேணாலும் தீர்ப்ப மாற்றி சொல்லலாம்,
ஆமா
உடனே
எது வேணாலும் செய்யலாம். அதாவது அதிகாரம் நம்ம கையில இருக்கு.
ஆமாம், நீங்கள் சொல்வது சரி மந்திரியாரே. அப்படி என்றால் மக்கள் எல்லாம் கொந்தளித்து விட மாட்டார்களா?
கொந்தளித்தால் முட்டுக்கு கீழே சுட வேண்டியதானே.
ஆமா, அதானே.
கொந்தளித்தால் 1000 ரூபாய் கொடுத்துட்டா போதும் மகாராஜா. கொந்தளிப்பு நின்ற மன்னவனே, நீங்க எவ்வளவு வேணாலும் கொள்ளையடிங்க.
ஆமா, அது தண்ணி வரும்போதெல்லாம் சண்டை போடுவான்.
ஆகட்டும், நல்லது நாடாளும் மன்னவனே.
ஆனா தண்ணி தீர்ந்ததும் திரும்ப அங்கதான் போவான்.
சரி, அப்படி என்றால் உங்கள் விருப்பப்படி ஆகட்டும்.
சரி, அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில்
அப்படி
அப்படி
உடனே கொஞ்சம் கொந்தளிப்பான். அதற்கு பிறகு என்ன செய்யணும் தெரியுமா?
என்ன செய்வோம்?
அவமதிப்பு என்று ஒரு சட்டம் நாம் எழுதி வைத்திருக்கிறோம் அல்லவா நம் பாரத தேசத்தில்.
ஆகட்டும்.
அதாவது அந்த அவமதிப்பு சட்டத்தை பயன்படுத்தி சிறையில் அடைத்து விடலாம்.
சரி,
ஆ ஆ
எப்படி?
அப்படி என்றால் புதிதாக நாம் சட்டத்தை இயற்ற வேண்டும். தட்டி கேட்டவனுக்கு சிறைவாசம்.
நிலைமை சரியானதும் எந்த முகாந்திரமும் இல்லை என்று அவர்களை விடுவித்து விடலாம்.
அதானே, எல்லாம் நம்ம கையில தானே இருக்கு.
ஆகட்டும், அப்படி ஆகட்டும்.
வார்த்தையை கூர்ந்து கவனிங்கள். முகாந்திரம், முகாந்திரம் என்று வார்த்தை,
ஆறு ஆ
சரி சரி,
அதை அடிக்கடி பயன்படுத்தணும்.
ஆ யாரு?
ஆகட்டும் ஆகட்டும்.
வெளியே விடும்போது இப்படி எழுதணும்,
ஆ
சரி,
எந்த முகாந்திரமும் இல்லை, அதனால் இவர்களை விடுவிக்கிறோம்.
அப்படி என்றால் உங்கள் விருப்பப்படி ஆகட்டும்.
சரி, அப்படியா உங்கள் மகன் அனாதையாக வேண்டுமென்றால் உங்கள் விருப்பப்படி செய்யுங்கள் என்றதும்
அப்படி
அப்படி
அப்பதான் மகாராணியுடைய மனசு கலையுது.
அப்படி
அப்படி.
மந்திரி, இவ்வளவு சொன்ன நீங்கள் இதுக்கு ஒரு வழியையும் நீங்களே சொல்லுங்கள்.
ஆமா, எல்லாம் நீங்களே நடத்தி முடிச்சிருங்க.
சொல்லுகிறேன் மகாராணி, அந்த பொறுப்பை என்னிடத்திலே விட்டு விடுங்கள்.
மகாராணி, நீங்கள் தீராத தலைவலி என்று படுத்த படுக்கையாகி விடுங்கள், மற்றவற்றை நான் பார்த்துக் கொள்கிறேன்.
ஆ
காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு என்பது போல அந்த மகாராணி பார்த்தா நம்ம பிள்ளைக்கு பட்டம் கிடைச்சா நல்லது தானே
உடனே
ஆமா, நம்ம அங்கே போய் படுத்துக்கிடுவோம்.
என்று உடனே அவள் நடிக்கிறாள்.
என்று
எப்படி தெரியுமா மகாராணி?
எப்படி எப்படி பாருங்கள்.
தீராதே பலி வந்து தலைதனையே உடைந்தது போல்,
தீராதே வலிவன், தீராதே வலிவன்
வலியன்றி என்று
தலைதனையே உடைந்தது போல்,
உடைந்தது
போல்.
ஆறாத பெருந்துன்பம் அத்தனையும் வந்தது போல், மாறாதே பிணியை போல் மகாராணி நடிக்கின்றாள்.
ஆஹா அப்படி.
தீராத தலைவலி வந்தது போல மகாராணி அப்படியே நடிக்கிறா.
அப்படி
ஆமா, ஐயோ, ஏன் தலையா
ஐயோ ஐயோ, ஏன் தலை, ஏன் தலை, என் தலை போச்சே, ஐயோ ഞാൻ എന്ത് ചെയ്യും
தலை போச்சா? ஆ, நீ அங்கே படு.
എന്റെ മഹാരാജാവേ, ഞാൻ ഇനി എന്ത് ചെയ്യും?
ஆ
ஐயோ மகாராஜா.
என்று அந்த மகாராணி நடிக்கின்றாள்.
ஆமா, நடிச்சுக்கிட்டு தான் இருக்காள தவிர தூங்க மாட்டான்.
ஆமா, நடிச்ச உடனே மன்னனும் ஆக வேண்டிய வித்தையெல்லாம் வச்சு பார்த்தாரு.
சரி,
ஆமா, அங்க அந்த வித்தைகள்லாம் அடபடாது.
ஆனா
அதாவது
எவ்வளவோ மருத்துவர்கள் வந்து வந்து மருந்து கொடுத்து பார்த்தா எல்லாம் கையை விட்டுதான்.
ஆ ஆமா, கையே விட்டுட்டான்.
தூங்கக்கூடியவனை
ஆமா
ஏன்னா கட்டில் அடக்கு அப்படி இல்லை இருக்கு.
ஆமா, ஐயோ ஐயோ, என் காலை பிடிங்க, என் கையை பிடிங்க, எம்மா எம்மம்மா, ஐயோ நான் என்ன செய்வேன், ஐயோ
ஆ ஆ நடிக்க அவங்கள்ட்ட சொல்லியா கொடுக்கணும்.
அதாவது
தேவா நான் என்ன செய்வேன் இறைவா.
தூங்கக்கூடியவனை எழுப்பிடலாம், தூங்கவும் போல நடிக்கவனை என்ன செய்யுது?
ஆ அவனை ஒரு கொல்லத்தான் செய்யணும்.
ஒண்ணும் பண்ண முடியாது. மருத்துவரே, உடனே நான் சொல்வதை கவனமாக கேளுன்னு மந்திரி உடனே சொன்னா, என்கிட்ட ஒரு வைத்தியர், பலமான வைத்தியர் இருக்காரு, அவரை கொண்டு வரட்டுமா மகாராஜா?
அப்படியா? கொண்டு வாருங்கள், கொண்டு வாருங்கள்,
கொண்டு வரணுமா கூட்டிட்டு வரணுமா?
கூட்டி வாருங்கள்.
சரி, கூட்டி வருகிறேன் என்று அந்த வைத்தியர்கிட்ட சொல்லிட்டு வரான்.
ஆ
எப்படி தெரியுமா?
எப்படி?
நீ கொடுக்க மருந்த புலிப்பாலில் தான் கலந்து கொடுக்கணும்னு நீ சொல்லணும்.
சரி.
நீ சொல்லலைன்னா வெளியே நீ வர முடியாது, உள்ளதான் இருக்கணும்.
ஆமா, சொல்லலைன்னா உனக்கு தான் ஆபத்து.
பார்த்தார் இவர் வைத்தியர் என்ன செய்தார்னா, சரி ஆகட்டும், அவங்களுக்குள்ளே செத்துட்டு போட்டு நமக்கு என்ன இந்த பிரச்சனை?
ஆமா, இல்ல இல்ல, பின்னால ஒருத்தன் சொல்லிட்டு இருக்கான், அது என் ஃப்ரெண்டு தான். அதாவது புலிக்கூட்டுக்குள்ள அடைச்சு போடுவானு.
ஆ
சரி
பாத்துக்கா பாத்துக்கா.
ஆ சுத்தி இருக்கவன் எல்லாம் வெறும் புலி தான்.
ஆகட்டும். வாருங்கள். ஏய் வைத்தியர், வைத்தியர் வந்தாச்சு, வைத்தியர் வந்தாச்சு, வாங்க வாங்க வைத்தியரே வாங்க.
ஆமா,
ஆ வைத்தியரை வாங்க. ஆமா, உடங்கொல்லியை
அப்படி இருக்கும்போது அவன் என்ன சொல்லி அழைத்து வந்தான் தெரியுமா?
அப்படி
எப்படி
வழி போக்கும் மருந்து நிலே மருந்தே நிலே
மருந்தியத்தை
வஞ்சனை செய்து விடு செய்து விடு.
வலிபோக்கு மருந்தினையே மருந்தினிலே
மருந்திரையே
வஞ்சனை செய்து விடு செய்து விடு
செய்து விடு.
புலிப்பாலில் கலந்து உண்டால் பூரணமாகும் என்றால்தான் கலியுக வரதனையும் வரதனையும்
ஓ
வரதனையும்.
கானகம் அனுப்பிடலாம் அனுப்பிடலாம். புலிப்பாலில் கரைச்சி குடிச்சாதான் இந்த வலி தீரும்னு சொல்லி நீ சொல்லிடணும்.
நீ ஒரு சின்ன கதையை விட்டுட்டு போப்பா,
ஆமா
ஆமா, ஆனா ஏதாவது ஒரு பொய்யை சொல்லும் போது பயப்படக்கூடாது.
மீதியை நாங்க பாத்துக்கிட்டோம். ஆமா
ஆமா, பொய்ய சொல்லும் போது பொருந்த சொல்லணும்.
ஆமா, அதோடு கை கால் ஆடக்கூடாது.
சரி
ஆமா, கை கால் ஆடிச்சுன்னா அங்க பொய் இருக்குன்னு தெரியும்.
ஆடுனா என்ன செய்யணும் தெரியுமா? கையை பின்னால கட்டிக்கிடணும்.
சரி.
ஆமா,
தெரியுதா? இதெல்லாம் நான் சொல்லி தர தந்திரம்.
இல்லைன்னா அவன் தப்பு செய்தாம்னா நம்ம இழுத்து பிடிச்சுக்கணும்.
ஆமா என்று சொன்ன உடனே சரி,
சில பேருக்கு காலையில உறக்க எழும்புறவுடனே கையாட்டம் தான்.
உடனே மருத்துவர் வந்தாச்சு.
சரி,
மருத்துவர்னா பெரிய இடம், மருத்துவர்ல பெரிய இடம்.
ஆமா வந்தாச்சு வந்தாச்சு வந்தாச்சு, அவரை கூப்பிடுங்க.
ஆமா ஆமா, இடம் ரொம்ப பெருசுதான்.
ஆமா, வந்த உடனே என்ன ஆருக்கு வைத்தியம் பார்க்கணும்? மகாராணிக்கா? பார்த்துட்டு கையை பிடிச்சி பார்த்துட்டு,
ஆ ஆ ஆ இப்ப போயிருமா?
அவரு அவரு வந்தாச்சு, பொன்னே வைத்தியர் வந்திருக்காரு.
ஆ
ஆமா
இப்ப போயிருமா?
என்ன அவருக்கு வைத்தியருக்கு பேர் எப்படி?
சரி
பொன்னே வைத்தியர்.
வைத்தியர் அதெல்லாம் நான் புறை சொல்லுவேன், நீ அது ஏன் ஆத்திரப்படுவா?
ஆ ஆ சரி.
இது யார் மந்திரியா?
ஆமா ஆமா, இவர் தான் மந்திரி.
அவர் ஆத்திரப்படுவார், ஏன்னா அவருக்கு வேலை தானே இது.
ஆ
சரி இப்ப சொல்லு.
ஆ நல்ல ஏக ஆ
நல்ல ஏகப்பட்ட தலைவலி தான், அதுல சந்தேகமே இல்லை. இது தீர்க்கிறது கஷ்டம்.
அப்படி.
ஆனா நான் பெரிய வைத்தியர்னு பேர் எடுத்தவன், அதனால நான் இதை தீர்த்து தாரேன்.
சரி சரி.
ஆ என்ன?
மகாராஜா இந்த மருந்து இருக்கு பாருங்க,
என்ன?
ஆமா
ஆமா.
இந்த குளிசைய புலிப்பால்ல கரைச்சி கொடுக்கணும்.
ஆமா, அப்பதான் இந்த தலைவலி தீரும்.
உடனே மன்னன் சொன்னான்,
இத புளிய கரைச்சி கொடுக்கணுமா?
ஆ
நான் போச்சு இல்லை எல்லாம் போச்சே. ஏய் புலியை பிடிச்சி போன புலி கொன்னுடா, அது கூட உனக்கு தெரியலையா?
ஆ
எப்படி புலிப்பால்ல கொண்டு வர முடியும்? புலியை அடிச்சு கொன்றுமே.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. புளிப்பால்ல இந்த மாத்திரையை இந்த மருந்தை நீங்க கலக்கி கொடுத்துட்டா உடனே சரியாயிரும்.
ஆமா.
யாருமே இதை செய்வதற்கு இல்லையே என்று மனம் வேதனை கொண்டான் மன்னன். உடனே பக்கத்தில் இருந்த மணிகண்டன், நமது ஐயப்பன் ஹரிகரபுத்திரன் என்ன செய்தார் தெரியுமா?
அப்படி ஆ என்ன செய்தார்?
என்ன
தந்தையே கவலை வேண்டாம், புலியை நானே பிடித்து வருகிறேன் என்று அம்பு மில்லை எடுத்துக்கொண்டு ஐயன் காற்றுக்கு புலி பிடிக்க புறப்படுகிறார்.
அப்படி சரி.
மன்னனோ கவலை கொண்டு இருக்கின்றான். இருக்கக்கூடிய நேரத்தில் புறப்படும் போது மன்னன் ராஜசேகரன் என்ன செய்தான் தெரியுமா?
என்ன செய்கிறான்?
என்ன?
காட்டுக்குள்ள போறான்.
ஆமா,
சின்ன பையன், அவனுக்கு ஏதாவது பசி வந்தா ஏதாவது கொடுக்கணும் இல்லையா?
ஆமா.
உடனே என்ன செய்தார் தெரியுமா?
என்னை என்ன செய்கின்றான்?
இறை பொருளை ஒரு முடியில், இறை பொருளை ஒரு முடியில், நகை பொருளை ஒரு முடியில்,
ஒரு மொழியில்
பருபொருளை ஒரு மூடியில்
மொழியில்
இருமுடியாய் கட்டும் கட்டி
ஆமா, இருமுடியாய் கட்டும் கட்டி
அவர் கட்டும் கட்டி
எம்பெருமான் தலையில் வைத்தார்.
எம்பெருமான் தலையில் வைத்தார்.
தலையில் வைத்தார்.
இறை பொருளை அப்படியே ஒரு முடிக்குள்ள ஒரு துணியில மடிச்சு வச்சுட்டு
அப்படி.
ஆமா
இன்னொரு முடியில இவருக்கு சாப்பிட்டதுக்கு பொறி விளக்கா அது இது எல்லாம் வச்சு
ஆமா, அவல் பொறி கடலை எல்லாம் இருக்கும் அதுக்குள்ள.
அப்படியே கட்டி தலையில இருமுடி கட்டா வச்சு அனுப்பி விடுறார்.
சரி.
பாருங்க, இருமுடி கட்டு. அதனாலதான் சபரிமலைக்கு செல்லுகின்ற ஐயப்ப பக்தர்கள் இருமுடி கட்டு கட்டுகிறார்கள் இல்லையா?
ஆ
சரி
ஆமா.
காரணமில்லாத காரியமே இந்து தர்மத்தில் கிடையாது.
சரி. உடனே
அப்படி இருக்க மன்னன் மகன் காட்டுக்கு போகிறானே, புலி பிடிக்க செல்லுகிறானே என்ற எண்ணத்தில் கவலை கொண்டு வேதனை கொண்டு சிவபெருமானை நினைக்கின்றார். பாருருவாய பிறப்பற வேண்டும், பத்திமையும் பெற வேண்டும், சீருருவாய சிவபெருமானே செங்கமல மலர் போல் ஆருருவாய என் ஆரமுதே உன் அடியர் தொகை நடுவே, ஆருருவாய என் ஆரமுதே உன் அடியர் தொகை நடுவே
அப்படி
என்று சிவபெருமானை நினைந்து அப்படியே பணிந்து அனுப்புகிறார்.
ஆமா.
உடனே ஐயன் என்ன செய்தார் தெரியுமா?
என்ன செய்கின்றார் பாருங்கள்.
அங்கிருந்து புறப்பட்டு எங்கே வருகிறார் தெரியுமா?
எங்கே எங்கே வருகின்றார்?
புலியை தேடி கானகத்திலே வருகிறார்.
சரி.
அப்படி
அடர்ந்த கானகம். அந்த கானகத்துக்குள்ளே புலி எங்கே?
ஆமா.
அந்த அருங்கானகத்துக்குள்ளே வந்தவுடனே எதிரிலே மலை போல் மகிழ்ச்சி என்று ஒரு அரக்கி அலறுகிறார்.
அப்படி
அது அலறி கொண்டு வருகிறார் பாருங்கள்.
அப்படி அப்படி அப்படி
அலறி சிரித்தார். உடனே காட்டு யானை கூட்டங்களும் கதறி அங்கே ஓடிடுமாம். 8 மலைகள் இடித்தது போல் இடித்தது போல்
இடித்தது போல்
ஈரேழ் உலகம் குலுங்கிடவே குலுங்கிடவே 8 மலைகள்
8 மலைகள் இடித்தது போல் இடித்தது போல்
போல் இடித்தே இடித்தேது போல்
ஈரேல் உலகம் கிடுங்கிடவே கிடுங்கிடவே.
இடவி தீடவி.
காட்டு யானை கூட்டங்கள் எல்லாம் கலறி கதறி ஓடியது. 8 மலைகளும் இடிகிடித்தது போல் இருந்தது. ஈரேழு புவனமும் குலுங்கியது.
உடனே
அண்டவை இரண்டமல்ல ஆடி நின்று கிடுகிடுன்னு
ஆமா.
சரி
அலறி சிரித்தா.
ஆஹா, என் பசிக்கு உணவாக ஒரு சிறுவன் கிடைத்து விட்டான்
ஆமா
என்று அந்த மகிழ்ச்சியானவள் வருகின்ற வேளையில்
மாட்டிக்கொண்டான், என்னிடம் மாட்டிக்கொண்டான்
அப்படி அப்படி.
சரியா மாட்டிக்கிட்டான்.
என்று ஐயனின் அருகிலே நெருங்கி வந்தாள் மகிஷி.
ஆ.
அப்பொழுது